அந்த கூட்டத்தின் நடுவில் ஒரு ஜென்டில்மேனிடம், நான் யார் என்று தெரிகிறதா? நான் உன்னுடன் பள்ளியில் படித்த நண்பன். ஸ்கூல்ல படிக்கும்போது நீ மட்டும் பெண்ணா பிறந்திருந்தா நான் உன்னைதான் திருமணம் செய்திருப்பேன் என்று சொன்னாயே. உனக்காகவே நான் என்னை மாற்றிக்கொண்டு ஒரு பெண்ணாக வந்திருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள் என்று அந்த திருநங்கை கேட்கிறார். உடனே ஜென்டில்மேன், என்னை மன்னித்துவிடு. சின்ன வயதில் படிக்கும் பருவத்தில் நான் விளையாடாக ஏதோ சொல்லிவிட்டேன். நீ இதற்காக உன்னை இப்படி மாற்றிக்கொள்வாய் என்று நான் நினைக்கவில்லை. உன்னை நான் திருமணம் செய்து கொண்டால் என் வீட்டில் என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். இந்த சமூகம் நம்மை ஏற்றுக்கொள்ளாது. இந்த சமுதாயம் என்னை அவதூறாக பார்க்கும். நான் ஒரு பூவை வாங்கி வந்தாலும் ஒரு பெண்ணின் காலுக்கு போட்டு பார்ப்பது போல் என்னுடன் படித்த சக நண்பனுக்கு அந்த கொலுசை போட்டு அழகு பார்க்க முடியாது. எனக்கு என்ன பலம் உள்ளதோ அதே பலம்தான் உன்னிடம் உள்ளது. நீ பிறப்பில் ஆண்மகன்.
குழந்தை பிறப்பது கடினம். நாம் வாழ்வதே நமது சந்ததிகளை உருவாக்குவதற்குதான். நீ தவறான முடிவை எடுத்தது உன் தவறு, என்னை மன்னித்துவிடு என்று அந்த ஜென்டில்மேன் புறப்பட்டு விட்டார். அருகாமையில் கோலாகலமாக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. சக திருநங்கைகள் நடனமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் திருவிழாவில் ஆடி பாடி வான வேடிக்கையுடன் கொண்டாடி வருகிறார்கள். தேரில் சாமியை இழுத்து கொண்டு வருகிறார்கள். இந்த திருநங்கைக்கு துக்கம் அழுகையும் அதிகமாகி வருகிறது. நாம் தவறு செய்து விட்டோம். நமது வீட்டில் நமது உணர்ச்சியை யாரும் மதிக்கவில்லை. பள்ளியில் படித்த தனது நண்பனும் எனது உணர்வை புரிந்து கொள்ளவில்லை என்று கோபத்துடன் அந்த கூட்டத்தின் நடுவே வருகிறார். தேரில் வரும் சாமியை பார்த்து, அடக்கடவுளே, இதற்குதான் என்னை படைத்தாயா பிறந்தது? என் தப்பா இந்த மனுஷங்களை படிச்சது? நீதானே இந்த உடம்புக்குள்ள இந்த உணர்வையும் உணர்ச்சியும் படிச்சது. நீதானே இதில் என்னையும் படைத்தவன் நீதானே. எங்களை படைத்துவிட்டு எங்களை ஏன் அனாதையாக தெருவில் வைத்துள்ளாய்? இதற்கு நீதி இல்லையா? இது சாபமா? நீ கடவுள்தானா? கல்லாக இருக்கும் உன்னை சுமக்குகிறார்கள். மனிதர்கள் மத்தியில் சக மனிதராக பிறந்த எங்களை ஒதுக்குகிறார்கள். எங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாது, உணர்ச்சி இருக்கக்கூடாதா? நீ கடவுள்தானா? இல்ல வெறும் கல்லா என்று முட்டியிட்டு அழுகிறார். நடனமாடிய மற்ற திருநங்கைகள் அழுது கொண்டு அருகில் நிற்கின்றனர். திருவிழாவை கொண்டாடும் கூட்டம் கண்டுகொள்ளவில்லை. ஆட்டம் பாட்டத்துடன் மக்கள் நகர்ந்தனர். தேரிலிருந்த கடவுளும் கல்லாகவே நகர்ந்தது. சமுதாயம் மட்டுமல்லாமல் பெற்றவர்களும் தவறு செய்யும் போது தாம் பெற்ற குழந்தைகள் கூட ஒதுக்கப்படுகிறார்கள்.